ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BSNL சிம் வச்சுருந்தா உங்கள் மொபைல் மூலமாக 450 டிவி சேனல்கள் வந்து நீங்கள் மொபைல்லேயே வந்து ஃப்ரீயாக வந்து பார்த்துக்கலாம். அந்த சிஸ்டம் எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. இந்தியாவில் வந்து ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன், ஐடியா போன்ற தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் அதுக்கு போட்டி வந்து அரசு நிறுவனமான BSNL வந்து தொலைத்தொடர்பு சேவையை வந்து வழங்கிட்டு வராங்க. இதில் அரசு நிறுவனமாக இருக்கக்கூடிய BSNL தனியார் நிறுவனங்களை விட குறைந்த விலையில் ரீசார்ஜ் திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இதனால் வந்து ஏராளமான வாடிக்கையாளர்கள் வந்து BSNL பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வராங்க. நெட்வொர்க் பிரச்சனை, 5G பிரச்சனை இந்த மாதிரி BSNL இருந்தாலும் கூட நிறையா ஸ்கீம் வந்து BSNL கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் வந்து ரீசார்ஜ் திட்டங்களையும் வந்து குறைந்த விலையிலையும் வழங்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் வந்து BSNL வந்து இந்தியாவினுடைய முன்னணி ஸ்ட்ரீம் பிளாட்ஃபார்ம் ஒருங்கிணைப்பாளரான OTT play உடன் இணைந்து BSNL entertainment என்ற புதுமையான இணைய தொலைக்காட்சி சேவையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. BSNL நிறுவனத்தினுடைய நேரடி மொபைல் டிவி சேவையான BITV கடந்த மாதம் புதுச்சேரியில் சோதனை முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் BITV சேவையை இப்போது இந்தியா முழுவதும் BSNL வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த சேவை வந்து இந்தியா முழுவதும் உள்ள BSNL mobile பயனர்களுக்கு வந்து பிரீமியம் உட்பட 450க்கும் மேற்பட்ட நேரடி டிவி சேனல்களுக்கான இலவச அணுகலை வந்து வழங்கியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து BSNL பயனர்கள் இப்போது தங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன்களில் 450க்கும் மேற்பட்ட சேனல்கள் வந்து இலவசமாக வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். BSNL நிறுவனத்தின் BITV மூலமாக BSNL சிம் வைத்திருப்பவங்க OTT இயங்குதளமான பக்தி ஃபிளிக்ஸ், சார்ட் ஃபன்லி, காஞ்சா லங்கா, ஸ்டேஜ், OMTV, play Flix, ஃபேன்கோடு, distro, இது ரன் டிவி ஆகியவற்றுடன் 450க்கும் மேற்பட்ட லைவ் டிவி சேனல்களில் பிளாக் பஸ்டர் படங்கள் மற்றும் வெப் சீரியல் ஆகியவற்றை வந்து எந்தவித கட்டணமும் இல்லாமல் இலவசமாகவே பார்த்துக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. DTH சந்தாக்கள் தொடர்ந்து குறைந்து வருவதால் ஸ்மார்ட் ஃபோன் வாயிலாக நேரடியாக லைவ் சேனலை பார்ப்பவர்கள் வந்து அதிகரிச்சுட்டு வராங்க. இந்த BITV சேவை கொண்டு BSNL வந்து இந்த சேவையை வந்து கொடுக்குறாங்க. BSNL சிம் கார்டு உள்ளவங்க இந்த சேவையை வந்து முற்றிலுமாக வந்து இலவசமாக வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. BITV சேவை BSNLஇன் டிஜிட்டல் உள்ளடக்கத்திற்கான அர்ப்பணிப்புக்கான ஒரு சான்று அப்படின்னு அரசு சொல்லியிருக்கு. இந்த புதிய சேவையின் மூலம் புரட்சியை ஏற்படுத்தும் முதல் தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர்களை ஒன்றாக BSNL வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேவையின் தொடக்க விழாவில் BSNL CMD வந்து இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பல மாநிலங்களில் உள்ள அதன் பிராட்பேண்ட் பயனாளிகளுக்காக இணைய நெறிமுறை அடிப்படையிலான IFTV சேவையும் வந்து BSNL வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கூடுதல் செலவுகள் அல்லது செட்டாப் பாக்ஸ் தேவையில்லாமல் 500க்கும் மேற்பட்ட நேரடி தொலைக்காட்சி சேனல்களை நீங்கள் பார்க்கும் வசதியை வந்து இந்த IFTV சேவை வந்து வழங்குது. இந்த சேவை அண்மையில் வந்து தமிழ்நாடு, மத்திய பிரதேசம், பஞ்சாப் ஆகியவற்றில் குஜராத் தொலைத்தொடர்பு வட்டத்துலேயும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுதான் BSNL மக்களை கவருவதற்காக புதிய புதிய திட்டங்களை வந்து வகுத்துட்டு வராங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க BSNL சேவைக்கு பயன்படுத்திங்க. நன்றி.